எடுக்கிறாங்க பாருங்க.
திருமண மகாவினுடைய தாரகமான உரிமையாளர் பால முருகன் அவர்களுக்கு நம்முடைய நகராட்சியுடைய ஆணையர் பொறியாளர் மனோகரன் அவர்கள் நம் அனைவரின் சார்பாக இப்போது அவர்கள் சாதனை அளிப்பார்கள்.
மக்களுடன் முதல்வர் திட்டத்துடைய நோக்கம் பொதுமக்கள் வந்து நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பிரச்சனைகளுக்காக அவங்க இருந்துட்டு சார்ந்திருக்கிற பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள், அது நகராட்சியாக இருக்கலாம், பேரூராட்சியாக இருக்கலாம், சிற்றூராட்சியாக இருக்கலாம், அங்கே போய் அவங்க குறைகளை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சில பொதுவான பிரச்சனைகள், உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கிராமப்புறத்தில் கிராம நிர்வாக அலுவலரை பார்க்கணும், அல்லது வருவாய் ஆய்வாளர் ஆர்ஐ பார்க்கணும், அல்லது வட்டாட்சியர் தாசில்தார் அவங்கள பார்க்கணும். அப்போ வருவாய்த்துறை நம்ம போய் பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பட்டா வழங்குறது அல்லது வீட்டு வசதித்துறை சார்ந்த பிரச்சனைகள், சில இடத்துல அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இடம் வேணும்னு கேட்பாங்க சில பேர் குடியிருக்கிறதுக்கு வீட்டு மனை பட்டா கேட்பாங்க. அப்போ வந்து வீட்டு வசதித்துறை சார்ந்து போக வேண்டியிருக்கு. சில பேர் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, அவங்களோட பிரச்சனைகளை பார்க்கணுன்னா அந்த துறை சார்ந்து அவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் அந்த துறையில் அவங்க குறைகளை வைக்க வேண்டியிருக்கு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா காவல்துறையில் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கப்படாமல் இருக்க உரிய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ காவல்துறை நாம் அணுக வேண்டியிருக்கு. அப்போ கூட்டுறவுத்துறையில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய பணிகள் இப்படி வந்து பார்த்திங்கன்னா இ சேவை. அப்போது இந்த பணிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து தொழிலாளர்கள் நலமாக இருக்கட்டும், அத்தனை ஆதிதிராவிடர் நலம் சார்ந்த எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து மக்களுக்கு அவருடைய சிரமத்தை குறைத்து ஒரு தேவை என்று சொன்னால் அதை எல்லாவற்றையும் ஒரே கொரியின் கீழ் ஒரே இடத்தின் கீழ் கொண்டு வந்து சேர்த்து பல்துறை அலுவலர்களையும் ஒரு சேர துறை வாரியாக பிரித்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவதுதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அறிவிக்கக்கூடிய இந்த மக்களுடைய முதல்வர் திட்டத்தினுடைய நோக்கம். இந்த நோக்கத்தின் மூலம் பயனாளிகளாக வரக்கூடிய பொதுமக்கள் ஒரே இடத்துல அவங்க ஊர்லேயே, அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஊராக இருந்ததுன்னா அதை மூணாக ரெண்டாக பிரிச்சும் கூட இந்த திட்டத்தை நடத்த சொல்லி அரசு, தமிழகத்தினுடைய அரசு அறிவுறுத்தி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இங்கே கூடலூர் நகராட்சியை பொறுத்தவரை 3 கட்டங்களாக பிரித்து, முதலாவதாக ஏற்கனவே மையப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் கவுண்டம்பாளையம், சாமிசெட்டிபாளையம் பகுதியை ஒருங்கிணைத்து ஒரு முகாம் நடைபெற்று முடிந்தது. அதுக்கு அடுத்த கூடலூர் நகராட்சியினுடைய தெற்கு பகுதியில் இன்றைய தினம் இந்த முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் கூட நகராட்சி நிர்வாக மண்டல இணை இயக்குனர் டாக்டர் இளங்கோவன் அவர்கள் காலையில் இந்த நிகழ்ச்சியினை அரசு சார்பாக துவக்கி வைத்தார்கள். இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் சேவைக்காக, தங்களுடைய தேவைக்காக இங்கே வந்து கொண்டிருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அவர்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னால், நாம் கிட்டத்தட்ட துணைக்கு ஒருவரை அழைச்சி கொண்டு ஒவ்வொரு அலுவலகமாக ஏறி இறங்கி அல்லது செல்லும் பொழுது அந்த அலுவலர் இல்லாமல் இருப்பார், அவர் பணிக்காக வேறு பக்கம் சென்றிருப்பார், காத்திருக்க வேண்டும். அதுபோன்ற எந்த பிரச்சனையும் இங்கே கிடையாது. ஒரே இடத்திலேயே அத்தனை துறை எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் கனிவோடு அவரெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அவரெல்லாம் துறை வாரியாக பிரித்து அவருடைய பிரச்சனை தீர்க்கப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவருடைய முகத்திலே தெரிவதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கு நம்முடைய கூடலூர் நகராட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு திட்டமும் தமிழ்நாட்டிலே வரக்கூடிய திட்டங்கள், மகளிருடைய உரிமை தொகையாக இருக்கட்டும், இது போன்ற திட்டங்கள் எல்லாம் இந்திய துணைக்கண்டத்தில் இல்லாத அளவில் வேறு எங்குமே இந்த திட்டங்கள் எல்லாம் இல்லாமல் புதுமையாக அந்த திட்டங்கள் வரும் பொழுது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு பக்கத்து மாநிலங்களை இப்போது நீங்கள் நடைபெற்ற மாநில சட்டமன்ற தேர்தலை பார்க்கின்ற பொழுது இங்கே நடத்தக்கூடிய திட்டங்களை எல்லாம் இங்கே மக்கள் மத்தியிலே பேரறிவு திட்டங்களெல்லாம் அங்கே எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன.
முன்னுதாரணமாக இருக்குது.
தேர்தல் வாக்குறுதியிலே அவர்கள் அதை தெரிவித்து ஓட்டு சேர்க்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். அதே போலத்தான் இந்த திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டம் என்று சொன்னால் இந்த மனு வழங்குவது முதல்வரிடமே வழங்குவது போல ஒரு நம்பிக்கை, அதுதான் இந்த திட்டத்துடைய அடிப்படை. ஆகவே முதல்வர் ஒவ்வொரு கடைக்கோடில் இருக்கக்கூடியவருடைய பிரச்சனைகளையும் மனுவாக இங்கே பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் இங்கே இல்லாமல் இருக்கலாம், அவர் வேறு பணியாக சென்னையில் இருக்கலாம் அல்லது தூத்துக்குடியில் இருக்கலாம். இருந்தாலும் கூட இங்கே வரக்கூடியவர்களெல்லாம் முதலமைச்சர் நேரடியாக மனுக்களை பெற்று தீர்க்க உத்தரவு பிறப்பித்து அதற்குரிய துறைகளெல்லாம் அனுப்பியிருப்பதை இங்கு பார்க்க முடிகின்றது. எனவே இது வரவேற்கக்கூடிய திட்டம், மக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டம், நெடுநாள் கனவுகளை நனவாக்கக்கூடிய திட்டம். ஆக மொத்தத்தில் ஒற்றை கூரையின் கீழ் அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த திட்டம் அமைந்து கொண்டிருப்பது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த திட்டத்தின் பேர் மக்களுடன் முதல்வருங்கிறது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் சார். இந்த கோரிக்கைகளை எவ்வளோ நாளில் இது பண்ணுவோம்?
ஆமாங்க, இந்த கோரிக்கைகளை பொறுத்தளவுக்கு சில கோரிக்கைகள், உதாரணமாக நகராட்சி நிர்வாகத்துக்கும் கூட சில கோரிக்கைகள் வருகின்றன, மின்துறைக்கு சில கோரிக்கை வருகின்றன, பெயர் மாற்றம், சில குறிப்பிட்ட துறைகளுக்குரிய தீர்வுகளை இன்று மாலையிலே கூட வழங்குகின்றோம். மாலையிலே வழங்கக்கூடிய ஒரு பிரச்சனை, உதாரணமாக நம்ம நகராட்சி நிர்வாகத்தில் ஆணையாளர் இங்கே இருக்கின்றார் சொன்னால் சில பிரச்சனைக்குரியதெல்லாம் இங்கேயே தீர்வு அவர்களை சொல்லிவிட்டு அவருக்குரிய முடிவினை அறிவித்து தெரிவிக்கின்றார்கள் அல்லது வழங்குகின்றார்கள். இங்கே மின்துறையிலும் கூட அதுபோல பெயர் மாற்றம் இது ஏதாவது வந்தால் கூட அந்த பணியை இப்போதே செய்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் சில பணிகளை இன்று மாலைக்குள்ளாக தீர்வு அவர்களுக்கு எட்டப்படுகின்றது. சிலவற்றிற்கு 2-3 நாட்கள் தேவைப்படுகிறது. சில பணிகளுக்கு ஒரு 3-4 நாட்களுக்கு பிறகு அவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு அவர்களுடைய தொலைபேசி எண் இங்கே பெறப்பட்டிருக்கின்றது. அந்த தொலைபேசி எண் மூலமாக அவர்களுக்கு அந்த தீர்வு செய்யப்படக்கூடிய விவரம் தெரிவிக்கப்பட்டு அவர்களுக்கு நிறைவு செய்யப்படுகிறது. ஆக மொத்தத்தில் பார்க்கணும்னா குறுகிய கால இடைவெளி தான். நீண்ட காலம் இதோ மனுக்களை பெற்றுக்கொண்டு அதை இவர்கள் இதை வைத்து கொண்டு அந்த நோக்கமோ அந்த எண்ணமோ எதுவும் இங்கே இருக்கக்கூடிய அலுவலருக்கும் கிடையாது. இவர்களெல்லாம் அரசினுடைய மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்கின்றார்கள். எனவே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு விரைவில் அந்த திட்டத்தை நிறைவேற்றியாகும். அந்த அடிப்படையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
காலையில் 12 மணிக்குள்ளே எவ்வளோ மனுக்கள் வந்திருக்கு சார் இங்கே?
இப்போ பார்க்கணும்னு சொன்னால், இப்போ காலையிலேருந்து பார்த்து சொன்னால் கிட்டத்தட்ட இந்த நேரம் வரை கிட்டத்தட்ட 400 மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இன்னும் மாலை 3:30 மணி வரை நேரம் இருக்கின்றது. 3:30 மணி வரை பெறக்கூடிய மனுக்களுக்கும் கிட்டத்தட்ட 5 மணி 5:30 மணியாக இருந்தாலும் அதற்கு பெற்றுக்கொண்டு உரிய ஒப்புகை சீட்டு, அது மிகவும் முக்கியம். மனுக்களை ஏதோ வழங்கினா கொடுத்துட்டு போனாங்கன்றது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு அதுக்கு ஒரு அத்தாட்சி நீங்கள் பெற்றுக்கொண்டங்கிறது இங்கே கம்ப்யூட்டரில் என்ட்ரி போட்டு டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு, அவங்க கோரிக்கை என்ன, அது என்ன துறை, அந்த ஒப்புகை சீட்டு வழங்கப்படுகிறது. அது அவங்களுக்கு ஒரு அத்தாட்சி, அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு அதை ஒரு இதாக வச்சுக்கிறாங்க. அதனால் இன்று மாலை வரை பெறப்பட இருக்கின்றது. மாலை வரை அநேகமாக கிட்டத்தட்ட ஒரு 550-600 மனுக்கள் வரை வர வாய்ப்பு இருக்கிறது.
நன்றி.